வணக்கம் மக்களே, இன்னைக்கு எபிசோட்ல என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு EXCLUSIVE அப்டேட் தான். இந்த ஸ்வாப்பிங், அதாவது ஒர்க்கர்ஸ்ல இருந்து மேனேஜர் யார் போக போறா, மேனேஜர்ல இருந்து யார் ஒர்க்கர் வர போறா, என்ன சண்டைகள்லாம் நடந்திருக்கு, என்ன நடந்திருக்கு டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம இந்த மாதிரி EXCLUSIVE அண்ட் லைவ் அப்டேட்டுக்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் கொடுத்துருவீங்க நம்புறேன். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒர்க்கர், இந்த மேனேஜர் இவங்கெல்லாம் ஸ்வாப் பண்றதுக்கு முன்னாடி நேத்துக்கான எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாத்திருப்பீங்க, பயங்கரமான ஃபைட் வந்து போயிட்டே இருந்துச்சு. இதுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா லைவ்லயும் சரி அன்சீன்லயும் சரி எபிசோட்ல காட்டினாங்களா என்னன்னு தெரியல. தர்சிகா, முத்துக்குமரன் இவங்க எல்லாருமே, அதாவது மேனேஜ்மெண்ட் டீம் எல்லாருமே சேர்ந்து பேசின ஒரு விஷயம் என்னன்னா, நாளைக்கு இந்த ஸ்வாப்பிங்ல இங்க இருந்து அங்க போகக்கூடிய ஆள் வந்து, அதாவது மேனேஜர்ல இருந்து ஒர்க்கருக்கு போகக்கூடிய ஆள், அவங்க மேனேஜர் டீமுக்காக வந்து ஒரு கேம் ஆடுனா நல்லா இருக்கும், அங்க போய் அவங்களோட கேமை கொலாப்ஸ் பண்ணா நல்லா இருக்குங்கிற மாதிரி மதியம் டிஸ்கஸ் பண்ண வச்சாங்க. அதே மாதிரி நைட்டு தர்சிகா அண்ட் முத்துக்குமரன் ரெண்டு பேருமே அன்சீன்ல பேசிக்கிட்டாங்க. இந்த மாதிரி நீ அங்க போயிட்டு உன்னோட கேமை காட்டு முத்துக்குமரா, நீ அங்க போய் அவங்களோட கேமை கலைச்சு விட்டினா கேம் கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க. தர்சிகா வந்து முத்துக்குமரன் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லணும். ஸோ இந்த வாரத்துக்கான முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்வாப்பிங், இந்த வீக்லி டாஸ்க்குக்கான மேனேஜர்ல இருந்து ஒர்க்கருக்கு போகக்கூடிய ஆள், ஒர்க்கர்ல இருந்து மேனேஜருக்கு வரக்கூடிய ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேரும் ஸ்வாப் பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். மேனேஜர்ல இருந்து ஒர்க்கருக்கு போன ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அண்ட் விஜே விஷால் மேனேஜர்ல இருந்து ஒர்க்கருக்காக போயிருக்காங்க. ஒர்க்கர்ல இருந்து மேனேஜர் ஆகிய ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா அருண் பிரசாத்தும் பவித்ரா ஜனனி ரெண்டு பேரும் வந்து வந்திருக்காங்க. இதுல பெரிய கொஸ்டின் என்னன்னா, நேத்து அவ்வளவு ஆட்டம் போட்டாரு அருண்குமார், அருண் பிரசாத், இன்னைக்கு என்ன பண்ண போறாரு, மேனேஜர் கேட்டகரியில இருந்து என்ன பண்றாரு அப்படிங்கிறத பாக்கிறதுக்கு நானுமே வெயிட்டிங்ல தான் இருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா இன்னைக்கான ஃபைட் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ராணுவ அண்ட் அன்சிதாவுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன சண்டை இருக்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இதை வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலா முத்துக்குமரன் முத்துக்குமரனுக்கு இந்த இடையில வந்து சொல்லாம போனதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் இருக்கு இல்லையா, சொல்லாம இல்ல பாத்ரூமோ இல்ல சொல்லாம வேற ஏதாவது யூஸ் பண்ணாங்க, இடையில சம்மந்தமே இல்லாம சொல்லி, இப்ப ஒருத்தவங்க சைக்கிள் சுத்திட்டு இருக்காங்க பாத்ரூம் போறதுக்கு போனா போ சுத்திட்டு இருக்காங்கன்னா கூட இன்னொரு ஆள் போகணும்னா அதை இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போகணும். ஸோ அந்த மாதிரி சொல்லாம போறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. அந்த பனிஷ்மெண்ட் என்னன்னா அவங்க சொல்ற வரைக்கும் அதை சுத்திக்கிட்டே இருக்கணும், பெடல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை பிக் பாஸ் கொடுக்குற பனிஷ்மெண்ட் யாராவது ஒருத்தர் பண்ணுங்கிறத அந்த பனிஷ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து முத்துக்குமரனை பண்ண வைக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கான இதுல வந்து நடக்குது. ஸோ ஸ்வாப்பிங்ல வந்து பாத்தீங்கன்னா ஒர்க்கர்ல இருந்து முத்துக்குமரன், ஒர்க்கர்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா ஜனனி அருண் பிரசாத் ரெண்டு பேரும் மேனேஜர் ஆகுறாங்க. மேனேஜர்ல இருந்து முத்துக்குமரன் விஜே விஷால் ரெண்டு பேரும் ஒர்க்கர் ஆகுறாங்க. சரியா? அதே மாதிரி ரெண்டு பேர் ராணவ் பவி ரெண்டு பேர், ராணவ் அன்சிதா ரெண்டு பேரும் ஒரு சின்ன ஃபைட்டு, முத்துக்குமரனுக்கு பனிஷ்மெண்ட். இதுதான் நாளைக்கான அப்டேட். ஸோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன? முத்து இங்க இருந்து அங்க போனதுக்கான அந்த விஷயம் வந்து நடக்கும்னு நினைக்கிறீங்களா? என்ன ஏதுங்கிறத டீட்டெயிலா கமெண்ட்ல போட்டு விடுங்க. உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத டீட்டெயிலா கமெண்ட்ல போட்டு விடுங்க. தூக்க கலக்கத்துல கொஞ்சம் உளறிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். பை.